ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செல்வ செழிப்போட வாழறதுக்கு நம்ம பல வழிமுறைகளை பின்பற்றிட்டு இருக்கோம். அதோடு சேர்த்து வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்வோம். செல்வ செழிப்பு அதிகரிப்பதற்காக சில பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும் பழக்கங்கிறது இருக்கும். அதிலும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களை வாங்கி வைக்கிற பழக்கமும் இருக்கும். அதில் ரொம்பவே முக்கியமான பொருட்களில் ஒன்றாக இருக்கிறது வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கை நம்ம புரட்டாசி மாதத்தில் எப்படி வழிபட்டால் பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய மாதம். பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த நாளில் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடாமல் விரதம் சில பேர் இருப்பாங்க. இல்லை சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் கூட இருப்பாங்க. பெருமாளை கோவிந்தா நாமம் சொல்லி அழைச்சி நம்ம வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பழக்கமும் நிறைய பேருக்கு இருக்கும். காக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியவங்க பெருமாள். அவங்கள நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்ம வாழறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பெருமாள் நமக்கு கொடுத்து நம்ம காத்து ரட்சிப்பாங்க. பெருமாளோட கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கர வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சங்குங்கிறது செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடியது. சக்கரங்கிறது எதிர்மறை ஆற்றல்கள் விலகக்கூடிய ஒரு பொருள். சங்கு செல்வ வளத்தை அதிகரிக்குங்கிறதுக்காக ரொம்பவே முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா, சங்கு பிறந்த இடங்கிறது கடல். மகாலட்சுமி தாயாரும் கடலில் பிறந்தவங்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கு இணையாக சங்கை நம்ம வழிபாடு செய்கிறோம். நம்முடைய வீட்டில் வலம்புரி சங்கை வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சங்குக்கு புதன்கிழமை, சனிக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டை செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து நல்ல நேரம் பார்த்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. வலம்புரி சங்கை எடுத்து ஒரு சுத்தமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அடுத்தது சுத்தமான பசும்பாலை ஊற்றி அபிஷேகம் செய்யுங்க. திரும்பவும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செஞ்சுட்டு கடைசியாக பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்யுங்க. சங்கிற்கு சந்தனம் குங்குமம் போட்டுலாம் வைங்க. பாலால் அபிஷேகம் செய்கிறீங்க இல்லையா, அப்போ அந்த பாலை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அபிஷேகம் அனைத்து முடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளை நிற பூக்களால் ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை நீங்கள் சொல்லுங்கள். வாசனை மிகுந்த பூக்களால் சங்கிற்கு அர்ச்சனை செய்யணும். இப்படி அர்ச்சனை செஞ்சதுக்கப்புறம் சாம்பிராணி தூபம் காட்டி கற்பூர ஆராத்தி காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. பூஜையில் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அபிஷேக பால், அந்த பாலை வீட்டில் உள்ள எல்லாருமே நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு செல்வ வளம், நம்முடைய வீட்டில் செல்வ வளம் உயரும். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கும்.
வலம்புரி சங்கை வாங்கி வச்சா மட்டும் போதும், அப்படியே விட்டு விடாமல் பெருமாளுக்குரிய மாதத்தில், அதாவது இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம செல்வ வளத்தோட வாழ்வதற்கான அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். அதனால் நிச்சயமாக புரட்டாசி மாதத்தில் வலம்புரி சங்கை வைத்து வழிபாடும் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நம் வீட்டில் ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள், கடன் அத்தனையுமே தீரும். செல்வ வளம் உயர்வதற்கான அத்தனை நல்ல நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.